வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி அருகே உள்ள பகோதிப்பாளையம் பகுதியைச் சார்ந்த மணி, இவர் அப்பகுதியில் டாடா ஏஸ் வாகனம் ஓட்டி வருகிறார். இவரது மனைவி மலர் இருபத்தி ஆறு. இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. மணிக்கு குடிப்பழக்கம் இருந்து வந்துள்ளது. இதனால் குடும்பத்தை காப்பாற்ற சமையல் மற்றும் மருத்துவமனைகளில் பகுதி நேரத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு அடிக்கடி சண்டை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு மலர் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். மயங்கிய நிலையில் இருந்த மலரை பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு வந்துள்ளனர். ஆனால் மலர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்தது. இந்நிலையில் பிரேத பரிசோதனைக்கு கையெழுத்து போட மணி வராததால் உறவினர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிழக்கு நிலைய ஆய்வாளர் முருகன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் சமாதானம் அடைந்த பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மத்திய அரசை கண்டித்து பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையம் முன்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சக்திவேல் இதனை துவக்கி வைத்தார். பேருந்து நிலையத்தில் பயணிகள் மற்றும் பொதுமக்களிடம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களில் கையெழுத்து பெற்றனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு இந்தியா முழுவதும் இன்று மோடி ஓட்டு திருட்டை கண்டித்து தேர்தல் கமிஷனும் மோடி அரசாங்கமும் இணைந்து ஓட்டு திருட்டை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இந்த இந்திய நாடு முழுவதும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது, கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இன்று தமிழகத்துடைய தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் இன்று சென்னையிலே நடை நடைபெற்று கொண்டிருக்கின்ற இன்று கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று இந்த கையெழுத்து இயக்கத்தை இன்று துவக்கி கொண்டிருக்கிறோம். ஒரு மாத ஒரு மாதம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெறும். தமிழகம் முழுவதும் ஒரு கோடி கையெழுத்தை பெற்று டெல்லிக்கு அனுப்ப, தேர்தல் கமிஷனுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அது கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு லட்சம் கையெழுத்து இயக்கத்தை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரு மாதத்திலே இன்று முதல் ஒரு மாதம் வரை கையெழுத்து இயக்கம் தொடர்ந்து நடைபெறும். மோடி அரசாங்கமும் இன்று இந்திய தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்தும் ஓட்டு திருட்டை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கையெழுத்து இயக்கத்தை பொதுமக்கள் ஆதரித்துக் கொண்டும் ஆர்ப்பாட்டம் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசாங்கம் உடனே ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த ஓட்டு திருட்டை தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கமும் ஆர் எஸ் எஸ் இயக்கமும் சேர்ந்துதான் இந்த கூட்டு சதியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் எட்டுக்கு எட்டு ரூமிலே ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் என்ற மோடி வாக்காளர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நமது இந்திய திருநாடு எதிர்க்கட்சி தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இருபத்தி அஞ்சு நாட்கள் பீகாரிலே நடைபயணமாக மேற்கொண்டு இந்த ஓட்டு திருட்டை கண்டித்து பீகாரிலே மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்திலும் அந்த எழுச்சி ஏற்படும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
டாப்சிப்பில் நிரந்தர மருத்துவர் பணியமர்த்த கோரி மலைவாழ் மக்கள் சார்பில் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட கோழிக்கமுத்தி, எழு எருமைப்பாறை, கூமாட்டி செட்டில்மெண்ட் பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். அங்கு உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே மருத்துவர் மற்றும் செவிலியர் பணியாற்றி வருவதாகவும், இரவு நேரத்தில் ஏற்படும் விபத்துக்கள் மற்றும் அவசர கால உதவிகளுக்கு போதிய ஆம்புலன்ஸ் வசதி கூட இல்லாததால் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் பயணித்து வேட்டைக்காரன்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பணம் செலவழித்து வர வேண்டிய சூழல் இருப்பதால் தங்கள் பகுதியிலேயே இரவு நேரத்தில் மருத்துவர், செவிலியர் மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி ஏற்பாடு செய்து தர கூறி சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம், மதிய வணக்கம். ஏன்னா நாங்கள் டாப் ஸ்லிப்பு, கோழிகம்தி, எருமப்பாறை, குமாட்டி செட்டில்மெண்ட்லேருந்து வர பழங்குடி மக்கள்கள். ஏன்னா எங்கள் மருத்துவமனை டாப் ஸ்லிப்பில் இருக்கிறது வந்து ரெண்டு டாக்டரு, ஒரு ஏரியாவுக்கு ரெண்டு நர்ஸு. காலையில் ஏழு மணிக்கு வந்தாங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இருக்கிறாங்க. திருப்பியும் அவங்க ஆறு மணி பஸ்ஸுக்கு ரிட்டர்ன் ஆகிடுறாங்க. நான் அந்த ஆறு மணிக்கு மேலே எங்களுக்கு வர விபத்துகளில் ட டெலிவரினாலும் சரி, ஒரு பாம்பு கடித்தாலும் சரி, ஒரு ஆனை அட்டாக்குனாலும் சரி, மற்ற ஏதோ ஒரு காய்ச்சல் தலைவலினாலும் ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நெஞ்சு வலி இந்த மாதிரியெல்லாம் வரும்போது எங்களுக்கு நைட் நேரத்தில் எங்களுக்கு டாக்டர் நர்ஸ் இல்லாதனால நாங்கள் வந்து மனு கொடுக்குறக்கு வந்திருக்கோம். ஏன்னா எங்கள் ஏரியா மக்கள் அன்றைக்கி ப பாம்பு கடித்தப்போ அங்கே டாக்டரும் இல்லை, ஆம்புலன்ஸும் இல்லை. அப்புறம் அவங்க சொந்த ஃபாரஸ்ட் வண்டியில் தான் எங்களை கொண்டு வந்து ஆஸ்பத்திரி ஜிஹெச்சுக்கு வேட்டக்காரம்புதூரில் கொண்டு வந்து விட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி டெலிவரிக்காக அந்த பொண்ணு கோழியம்தி செட்டில்மெண்ட்லேருந்து இங்கே கொண்டு வரும்போது ஆணைப்பாகனோட சம்சாரம் அவங்கள கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா டாக்டரும் இல்லை, நர்ஸும் இல்லை, ஆம்புலன்ஸும் இல்லை. அங்குள்ள மக்கள் வண்டியில் எடுத்துகிட்டு வந்து வேட்டக்காரம்புதூர் ப ஜிஹெச்சில் டெலிவரி பார்த்துட்டு இப்போது பொள்ளாச்சி ஜிஹெச்சில் அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்குறாங்க. இந்த மாதிரி நடக்க விபத்துக்காக தான் நாங்கள் வந்து டாக்டர் நர்ஸ் வந்து ரெகுலராக எங்களுக்கு நைட்டு ஒரு டாக்டர் நர்ஸு வேணும், காலையில் ஒரு டாக்டர் நர்ஸு இருக்கட்டும். பகலில் எங்களுக்கு எனி டைம் அங்கே நர்ஸும் வேணும், டாக்டர் வேணும். இது தெ ஆம்புலன்ஸும் வேணும். ஏன்னா அந்த நேரத்துக்கு எங்களுக்கு ஆம்புலன்ஸ் இல்லாத ஃபாரஸ்ட் வண்டியோ அல்லது அவங்க சொந்த வண்டியோ இல்லைன்னா வாடகை வண்டியோ எடுத்து நாங்கள் மூவாயிரரூபா வாடகை கொடுத்து கீழே ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை வந்து தெரிவுபடுத்துகிறேன். எல்லாருக்கும் நன்றி.
பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாளை ஒட்டி பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழாவை ஒட்டி பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த அண்ணாவின் படத்துக்கு முன்னால் சட்டப்பேரவை துணைத் தலைவரும் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன், நகர செயலாளர் கிருஷ்ணகுமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர் ஜேம்ஸ் ராஜா, வடுகை கனகு, அருணாச்சலம் உட்பட அதிமுகவை சேர்ந்த கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
திமுக முப்பெரும் விழாவை ஒட்டி ஆனைமலை அருகே ஒன்றிய அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. திமுக முப்பெரும் விழாவையொட்டி பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் யுவராஜ் ஏற்பாட்டில் ஒன்றிய அளவிலான கிரிக்கெட் போட்டி நேற்று கம்பாலம்பட்டி மைதானத்தில் தொடங்கியது. ஆனைமலை கிழக்கு மேற்கு ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பேரூராட்சி ஊராட்சிகளில் இருந்து எட்டு அணிகளை சார்ந்த வீரர்கள் பங்கு பெற்று விளையாடுகின்றனர். நாக் அவுட் முறையில் நடைபெற்ற லீக் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு இடையிலான காலிறுதி அரையிறுதி போட்டிகள் இன்று நடைபெற்றது. இதில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற மஞ்சநாயக்கனூர் ஊராட்சியை சார்ந்த சி ஆர் செவன் அணியும் கம்பாலம்பட்டியை சார்ந்த எக்ஸ்ட்ரீம் வாரியர்ஸ் அணியும் மோதியது. இதில் சி ஆர் செவன் அணி ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. முதல் பரிசு பெற்ற அணிக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசு பெற்ற அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசு பெற்ற அணிக்கு பதினைந்தா பதினைந்து ரூபாயும் வெற்றி கோப்பைகளும் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடிய அணிகளுக்கு ஊக்கத்தொகையும்.
ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக மிக பிரம்மாண்டமான இந்த கிரிக்கெட் போட்டி இங்கே நடைபெற்றது. அதாவது கம்பாலவெட்டி மைதானத்தில் நேற்றும் இன்றையும் கிட்டத்தட்ட எட்டு மொத்தம் எட்டு டீம்கள் இங்கே இங்கே சிறப்பாக விளையாடி கலந்து கொண்டன. அதில் இறுதியாக வெற்றி பெற்ற நான்கு அணிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் பரிசாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரமும், நான்காம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும் மற்றும் வெற்றி பெற்ற வெற்றி பெறாத அனைத்து அணியர்களுக்கும் இங்கு சிறப்பாக கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த வகையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய அமைச்சர் அவர்களுடைய ஆசியோடு முப்பெரும் விழா நடைபெறுவதையொட்டி ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தில் மிக சிறப்பாக விளையாடி இங்கே வெற்றி பெற்றவர்களுக்கு அனைவருக்கும் பரிசுகள் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக வழங்கப்பட்டன. இங்கு ஏராளமான பார்வையாளர்களும் மற்றும் இளைஞர்களும் கலந்து கொண்டனர். அது ஆனைமலை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொள்ளாச்சியில் திமுகவினர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையம் முன்பு நகர வடக்கு திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. நகர வடக்கு திமுக பொறுப்பாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன், நகர துணை செயலாளர் தர்மராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அண்ணாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவை சார்ந்த பெண்ணின் மகளிர் உரிமை தொகை உத்தரப்பிரதேசத்தில் வசிக்கும் பெண்ணின் வங்கி கணக்கிற்கு இரண்டு ஆண்டுகளாக செல்வது உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அளிக்கப்பட்ட மனு வாயிலாக தெரியவர அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு கொண்டாம்பட்டியை சார்ந்த மகேஸ்வரி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தார். அவருக்கு எந்த தகவலும் இல்லாததால் கிணத்துக்கடவு ஒன்றியத்தில் கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மீண்டும் விண்ணப்பித்தார். மனுவை ஆய்வு செய்த அதிகாரிகள், உங்களுக்கு இரண்டு ஆண்டுகளாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது, வங்கி கணக்கை சரிபாருங்கள் என கூறினார். அதைத் தொடர்ந்து கிணத்துக்கடவு பகுதியில் உள்ள குறிப்பிட்ட வங்கியில் விசாரித்தார். ஆய்வு செய்த வங்கி ஊழியர்கள், உங்கள் ஆதார் எண்ணுடன் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த சாந்தி தேவி என்பவரது வங்கி கணக்கை இணைக்கப்பட்டு உள்ளது. அவரது வங்கி கணக்குக்கு மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் செல்வதாக தெரிவித்தனர். அதிர்ச்சி அடைந்த மகேஸ்வரி இந்த விவரங்களை குறிப்பிட்ட பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த பதினொன்னில் மனு அளித்துள்ளார். பொள்ளாச்சி பெரிய பள்ளிவாசல் அருகே தெற்கு நகர திமுக சார்பில் பொறுப்பாளர் அமுதபாரதி தலைமையில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு. கண்ணப்பன், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் தமிழ்மணி, தகவல் தொழில்நுட்ப அணி மாநில இணைச் செயலாளர் டாக்டர் மகேந்திரன், கழக சட்டத்திட்ட குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ், தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன், நகர மன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், துணைத் தலைவர் கௌதமன் உட்பட நகர மன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற முன்னாள் மத்திய அமைச்சர் கண்ணப்பன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
அவர் உருவாக்கிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய லட்சியங்களை உள்ளத்திலே கொண்டு தொடர்ந்து நம்முடைய இயக்கத்தில் சிறப்பாக பணி செய்ய வேண்டும் என்ற உறுதியை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்களை பொறுத்தவரையில் மிக சாதாரண ஏழை குடும்பத்திலே பிறந்து ஏழையாகவே வாழ்ந்து ஏழைகளினுடைய நல்வாழ்வுக்காகவே ஆட்சியை நடத்தி மறையும் போதும் ஏழையாகவே மறைந்தவர். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய மேதையை நாம் எல்லாம் அவருடைய பிறந்த நாளில் அவரை வணங்குவது நம்முடைய கடமை என்ற வகையில் நாம் கூடியிருக்கின்றோம். அண்ணா அவர்களை பொறுத்தவரையில் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டிலே இருந்து நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பொதுத் தேர்தல் நடைபெற்ற போது கோவையிலே தேர்தல் சிறப்பு மாநாடு நடைபெற்றது. அப்பொழுது பொள்ளாச்சி தொகுதியினுடைய வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து என்னை பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த தொகுதியில் நிற்பதற்கு அறிவித்தார்கள். அதேபோல் நானும் அறுபத்தி ரெண்டிலே வேட்புமனு தாக்கல் செய்தேன். ஆனால் வயது போதாது என்ற காரணத்தை காட்டி தேர்தலில் நிற்க முடியவில்லை. மாற்று வேட்பாளர்தான் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே அன்றைக்கு தோல்வியுற ஏற்பட்டது. அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் வழியிலே நடைபோட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பொள்ளாச்சி நகராட்சி மன்றம் திராவிட முன்னேற்றக் கழகம் மகத்தான வெற்றி பெற்றது. அறுபத்தி அஞ்சில் பொள்ளாச்சி ஊராட்சி ஒன்றியம் வெற்றி பெற்றது. இவைகளையெல்லாம் அண்ணாவுக்கு காணிக்கை என்று நாங்கள் போய் அவரை சந்தித்து வாழ்த்து வாங்கியிருக்கின்றோம். அதேபோல் அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற நேரத்தில் பக்கத்திலே கிணத்துக்கடவு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நானும் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை இந்த பகுதி மக்கள் எனக்கு தந்தார்கள். அண்ணா அவர்கள் குறிப்பாக மூன்று முக்கியமான செயல்களை அவருடைய ஆட்சியிலே குறைந்த ஆண்டு ஒன்றரை ஆண்டு தான் ஆட்சி நடத்தினார். அந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் அவர்கள் முதன் முதல் பெற்ற தாய்க்கு அம்மா என்று பெயர் வைத்தவர் நம்முடைய அண்ணா அவர்கள். அதுவரை தமிழ்நாடு என்று அழைக்க முடியாது, சென்னை மாகாணம் என்று தான் கூப்பிட முடியும். ஆகவே சென்னை பதிலாக தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே மாதிரி ஆதிக்க மொழியான இந்தியை தமிழ்நாட்டிலே தேவையில்லை, இரண்டு மொழி போதும், தமிழும் ஆங்கிலமும் போதும் என்று இருமொழி தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். நீண்டகால கனவு தந்தைய பெரியாருடைய கனவு சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படியாக செல்லுபடியாக வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சட்டம் இயற்றினார்கள். இப்படிப்பட்ட முற்போக்கான திட்டங்களை அன்றைக்கு துவங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர் அவருடைய மறைவுக்கு பிறகு தொடர்ந்து அண்ணா வழியில் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்களும், அவரை தொடர்ந்து அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் அண்ணா வழியில் கலைஞர் வழியில் தொடர்ந்து நடைபோற்று இந்த இயக்கத்தையும் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாமெல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை இந்த நல்ல நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
வால்பாறையில் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த தின விழாவில் கார் விபத்தில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் திமுக நகர கழகம் சார்பாக திமுக நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் மற்றும் வால்பாறை நகராட்சி நகர மன்ற தலைவி அழகு சுந்தரவல்லி தலைமையில் வால்பாறையின் மைய பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கழக தொண்டர்களுடன் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்வில் திமுகவிற்காக உறுதிமொழி ஏற்பதாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களுடைய கைகளை நீட்டி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு இருந்தபோது எதிர்பாராத விதமாக வழியே வந்த கார் ஒன்று கூட்டத்திற்குள் புகுந்து அங்கு இருந்த தொண்டர்கள் மீது மோதியதில் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். அப்போது பெண்கள் இருவர் காயங்களுடன் மயக்கமடைந்தனர். சாலையோர வியா சாலையோர வியாபாரிகளுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அருகில் இருந்தவர் மூவரையும் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து காவல்துறையினர் விபத்து ஏற்படுத்திய கார் ஓட்டுநரை அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் திமுக நகர கழகம் சார்பாக இரண்டு அணிகளாக வந்து ஆள் உயர மாலையை அண்ணா சிலைக்கு அணிவித்து கொண்டாடினர். வால்பாறை மைய பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு நகர கழக செயலாளர் குட்டி என்ற சுதாகர் மற்றும் நகர மன்ற தலைவி அழகு சுந்தரவல்லி, அம்பிகை, சுப்பு, ஈகா, பொன்னுசாமி, பிரபாவதி உள்ளிட்ட குழுவினர் ஒரு பகுதியாகவும், தமிழ்நாடு அரசு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி, முன்னாள் நகர மன்ற தலைவரும் முன்னாள் திமுக நகர செயலாளருமான கோழிக்கடை என் கணேசன் மற்றும் எல்பிஎஃப் தொழிற்சங்க தலைவரும் வழக்கறிஞருமான வினோத்குமார், வார்டு கவுன்சிலர் ரவிச்சந்திரன், மகுடீஸ்வரன், இந்துமதி உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் தனியாக மலைய மாலை அணிவித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இரு கோஷ்டிகளாக வந்து மாலையிட்டதை பார்த்த பொதுமக்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கியுள்ள நிலையில் இரு கோஷ்டிகளாக பணியாற்றாமல் ஒற்றுமையுடன் கைகோர்க்க வேண்டும் என கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.